அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நா ஏறு பா மணத்த எனத் தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழ் நீ வேறு நான் வேறு எனாமல் ஐக்கிய நிலை அடைய முருகப்பெருமானே நாயேறு பா மணத்த நாவினில் நின்று வெளிப்படுகின்ற பா மலர்களின் நறுமணம் கமழ்கின்ற அடியார்கள் அன்பெனும் நார்கொண்டு இன்னிசை சொல்லெனும் மலர்களை நாவிலே தொடுத்த பாமாலைகளை ஆறுமுகப் பெருமான் திருவடியிலே சூட்டுவர். எம்பெருமான் திருவடியிலே அப்பா மணம் என்றும் இடையறாது கமழ்ந்து கொண்டிருக்கும். அவ்வாறுதான் அருணகிரிநாதர் கந்தர் அலங்கார பாடல்களை கொடுத்தார். நாத்தங்கு புன்மொழி என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். சிரித்து கொண்டே பேசும் வாயில் இருந்து உதிர்ந்த சிரிப்பால் பேசும் மொழி என்றும் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அவர் இது ஒரு தொடராக கூறுகிறார். என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. புன்மை என்ற சொல்லிற்கு இன்னும் வளராத, முதிர்ச்சி பெறாத, சிறு என்றும் பொருள் கொள்ளலாம். பாதாரமே நினைத்து உன் பாதங்களையே ஆதாரமாக நினைத்து பாத தாமரைகளையே எண்ணி நால் ஆறு நாலு பற்று வகையான சிவ ஆகமங்கள் இருபத்தி எட்டு. வேதம் பொதுநூல், ஆகமம் சிறப்பு நூல். ஆகமம் என்ற சொல்லிற்கு வந்தது என்றும் ஒரு பொருள் உண்டு. இறைவனுடைய நாவிலிருந்து வந்தது என்றும் நாம் சொல்லலாம். இந்த இருபத்தி எட்டு ஆகமங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு பதங்களுடன் கூடியது. நால் ஆறும் நாலை ஆறால் பெருக்கி வந்த இருபத்தி நாலும் இந்த நாலும் சேர்ந்து இருபத்தி எட்டு சிவ சம்பத்துகளை உடையதும் நூல் ஆய ஆகமத்தின் அறிவு நூலாகிய ஆகமத்தில் கூறிய ஞான முக்தி பதிஞானத்தால் பெறுவதற்குரிய முக்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நாள்தோறும் அடியேன் உமது திருவருளால் அன்பு கூறி அந்த நெறியில் நின்று நீ வேறு எனாது இருக்க. முருகப்பெருமானே, நீ வேறு என்று கூறாமல் நான் வேறு எனாதிருக்க, நான் வேறு என்று நினையாமல் இரண்டும் ஒன்றுபட்டதே, ஒன்றானதே, அத்விதமுற்றதே, ஜீவனும் சிவனும் அத்விதமுற்று நிற்கும் இரண்டற்ற நிலை, ஒன்றுபட்ட நிலை என்று நேராக வாழ்வதற்கு, நேர்மையான இன்ப வாழ்வில் திளைத்து நிற்பதற்கு உன் அருள் கூற, உன்னுடைய திருவருளுடன் நான் பொருந்தி வாழ்வதற்கு அருள் கூற எண்ணுவதற்கு, கூற என்பது மனதினால் நினைப்பதற்கு. முருகப்பெருமானும் நம்மை நினைக்க வேண்டும், நாமும் நானும் அவரை நினைக்க வேண்டும்.
நீடு ஆர் சட் ஆதரத்தின் மீது மீதே நெடிய நிலையான மேன்மை பொருந்திய ஆறு ஆதாரங்களைக் கடந்து அவைகளுக்கு அப்பால் விளங்கும் சகசிராரப் பெருவெளியில் விளங்கும் ஆறு ஆதாரங்களுக்கும் அப்பாற்பட்ட ஆனந்த மேலை வெளியில் விளங்கும் பரவெளி என்பதை பராபரத்தை பெரிய பொருள்களுக்கெல்லாம் பெரிய பொருளாகிய சிவத்தை நீ காண் எனா நீ காண்பாயாக என்று அணைச்சொல் அருள்வாயே. ஐக்கிய பதத்தை உபதேசித்து அருள் புரிவாயாக. சே ஏறும் சே இடபம் ரிஷபம் காளை மாடு மீது ஊர்ந்து அருளுகின்ற சே. சர்வ சங்கார காலத்தில் எல்லாம் அழிந்த பொழுது அறம் ஒன்றே எஞ்சி நின்றது. அது இடபமாக நிற்க ஈரிலா ஈசன் அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நான்கு கால்களுடன் கூடிய அத்தருமமாகிய விடையின் மீது ஏறி அருளினார். ஈசர் சுற்ற சிவபெருமான் முருகப்பெருமானை வலம் வந்து வணங்க மா ஞான போத புக்தி சிறந்த ஞானமாகிய மெய்யுணர்வினால் அறியத்தக்கதை சீராகவே உரைத்த குருநாதரே, செம்மையாக உபதேசித்த குருபரரே, குமர குருபரரே. தேரார்கள் நாடு சுட்ட தங்கட்குப் பகைவர்களாகிய தேவர்களுடைய பொன்னுலகத்தை அசுரர்கள் சுட்டு எரித்தனர். தேரார்கள் என்று கூறுவதன் காரணம் தக்கயாகத்தின் பொழுது தேவர்களும் கலந்து கொண்டு சிவ பரம்பொருளின் தனிப்பெரும் தலைமையை ஆராயாது கிடந்தனர். ஆதலால் தேவர்கள் தேரார்கள் என்றார். தேர்தல் ஆராய்தல். சூரார்கள் மாள வெட்டு தீரா. சூரபத்மன் முதலியோர் இறந்து ஒழியுமாறு வெட்டி துணித்த தைரியமுடையவனே, அவர்களின் அசுரகுணம் அழியுமாறு செய்தவனே. குகா குகக்கடவுளே, எங்கள் இதயமாகிய குகையில் வாழ்பவனே. குறத்தி மணவாளா வள்ளியம்மையாரது கணவரே. காவேரி நேர் வடக்கிலே காவேரி நதிக்கு நேரான வடபுறத்தில் வாவி குளங்கள் பூ மணத்த மலர்களின் நன்மணம் கமழும் குளிர்ந்த இடத்தை உடைய கா ஆர் சோலைகள் பல சூழ்ந்தும் விளங்கும் சுவாமிமலையில் மாம்பழங்கள் நிறைய இருந்ததாகவும் ஒரு திருப்புகழில் குறிப்பிடுகிறார். சுவாமி வெற்பின் முருகோனே சுவாமி மலையில் வெற்பு மலையில் எழுந்தருளியுள்ள முருகக் கடவுளே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி நீருண்ட மேகம் போன்ற கருத்த திருமேனியுடைய பெருமை பொருந்திய காளியும் எப்பொழுது வேண்டுமோ மழை பெய்ய தயாராக இருக்கும் மேகம் போன்று கருணை மழை பொழிபவளே. வாழை இளமை உடையவளே. வாழை குமரியடி கண்ணம்மா கண்ணம்மா மருவ காதல் கொண்டேன் என்று கன்னியாகுமரியாக பாலாம்பிகையாக ஒன்பது வயது நிரம்பிய குழந்தையை வாலை பருவம் என்று கூறுவது உண்டு. சிறு பெண் குழந்தைகள் பெண் தெய்வ வழிபாடு, பாலாம்பிகை வழிபாடு அனைத்தும் இதில் வரும். சக்தி சக்தியும் காமாரி வாமி மன்மதனை எரித்த சிவமூர்த்தியினது இடப்பாகத்தை உடையவராகிய உமை அம்மையே காமாரி. காமாரி என்பது சிவன் காளி இருவருக்கும் பொதுவான வார்த்தை. கா காப்பாற்று, காத்தல். கா என்பதற்கு வலிமை, சக்தி. இந்த சொல் காடு அல்லது சோலை என்ற பொருளிலும் வரும். மாரி என்பது ஒரு பெண் பெயராகவும் ஆண் பெயராகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் பொருள் மழை. காமாரி காக்கும் மாரி கருமாரி. பெற்ற பெருமாளே ஈன்றருளிய பெருமையில் மிக்கவரே. காமாரி காமனை எரித்த சிவபெருமான் அப்படியும் கூறலாம்.
வாமி என்பது பார்வதி, துர்க்கை ஆகியோரை குறிப்பதாகும். வாம பாகத்தை சிவபெருமானிடமிருந்து இடப்பாகத்தை பெற்றதால் வாமி என்றும் கூறப்படுகிறது. அபிராமி அம்மையிடம் பதினாறு செல்வங்களை நாம் கேட்கும் பொழுது அருள்வாமி அபிராமியே என்று கூறுகிறோம்.
பாடல் நா ஏறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நால் ஆறும் ஆகமத்தின் நூல் ஆய ஞான முத்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக நீ வேறு எனாது இருக்க நான் வேறு எனாது இருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீடு ஆர் ஷட் ஆதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண் எனா அனைச்சொல் அருள்வாயே. சே ஏறும் ஈசர் சுற்ற மா ஞான போத புத்தி சீர் ஆகவே உரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீரா குகா குறத்தி மணவாளா. காவேரி நேர் வடக்கிலே வாவி பூ மணத்த கா ஆர் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாலை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. சந்தம் தானான தான தத்த தானான தான தத்த தானான தான தத்த தன தான. நாவேறு பாம ணத்த பாதார மேனி நைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாக மத்தி நூலாய ஞான முத்தி நாடோறு நானு ரைத்த நெறியாக நீவேற நாதி ருக்க நான்வேறெ நாதி ருக்க நேராக வாழ்வ தற்கு னருள்கூர நீடார்ஷ டாத ரத்தின் மீதேப ராப ரத்தை நீகா ணெ னாவ னைச்சொ லருள்வாயே. சேவேறு மீசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராக வேயு ரைத்த குருநாதா! தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள வெட்டு தீராகு காகு ரத்தி மணவாளா! காவேரி நேர்வ டக்கி லேவாவி பூம ணத்த காவார்சு வாமி வெற்பின் முருகோனே! கார்போலு மேனி பெற்ற மாகாளி வாலை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் முருகனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம். வளத்துடன் வாழ்க, நலத்துடன் வளர்க.